அண்ணா பார்த்து போங்கண்ணே, யாரோ ஒருத்தன் குடிச்சு தள்ளாடிட்டு வந்துட்டு இருக்கான், வண்டியில் விழுந்துட போகிறான், அப்புறம் ஏதாச்சும் போலீஸ் கேஸ் ஆகிட போகுது.
சரிங்க சார்.
ஐயோ
அவன் விழுந்ததுக்கு நீங்க ஏன் சார் பதறீங்க? கண்ணு முன்னு தெரியாம குடிச்சிட்டு வந்திருக்கான். ஏதாவது லாரில தான் அடிபட்டு சாவான்னு நினைக்கிறேன். சாப்பிட்டோம் சார், நாம போலாம் சார்.
அண்ணா வண்டி நிப்பாட்டுங்க, ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க ப்ளீஸ்.
ஏன் சார்?
என்ன பிரச்சனையோ தெரியல பாவம். அண்ணா நிறுத்துங்கண்ணா ப்ளீஸ். கிரி கொஞ்சம் வாங்களேன். பார்த்தா டீசெண்டாக இருக்கான், குடிச்சிட்டு இப்படி விழுந்து கிடக்காம பாருங்க. யாரு என்னன்னு தெரிஞ்சா கூட கொண்டு போய் வீட்லயாவது விட்டுட்டு போகலாம். இப்போ என்ன பண்ணுறது? பாக்கெட்டில் ஏதாச்சும் அட்ரஸ் இருக்கான்னு பார்க்கலாமா?
வேண்டாம் திலீப், வேண்டாம். பாக்கெட்லேருந்து கைவிட வேண்டாம். அப்புறம் போலீஸ் கேஸ்னு ஏதாவது சிக்கலில் மாட்டிக்குவோம். வேண்டாம்.
ஆபத்துக்கு பாவம் இல்லை, நீங்கள் சும்மா இருங்க. அநேகமாக இதான் அட்ரஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணே இந்த அட்ரஸ் தெரியுமா பாருங்க.
நீங்க போற வழி தான் சார்.
ஓ அப்படியா, சரி தூக்குங்க, போகிற வழியில் ட்ராப் பண்ணிட்டு போயிடலாம்.
சார் நமக்கு எதுக்கு சார் பிரச்சனை?
என்னென்ன அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சொன்ன மாதிரி உன் உயிருக்கு ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா நம்ம பார்க்காட்டியும் பரவாயில்ல, பார்த்துட்டோம். வாங்க நான் ட்ராப் பண்ணிட்டு போகலாம். சரி நீங்கள் வேணாம் விடுங்க. கிரி தூக்குங்க ப்ளீஸ்.
சரி தூக்கும்.
கிரி கிரி பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போங்க. பார்த்து போங்கண்ணே.